தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அக்கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் அறிமுகம் செய்தார். கட்சி கொடியில் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் இரண்டு யானைகளும் வெற்றியை குறிக்கும் வகையில் வாகை பூவும் இடம்பெற்றுள்ளன. கட்சியின் கொள்கைகள், எதிர்கால திட்டங்கள் அடங்கிய பாடலையும் நடிகர் விஜய் வெளியிட்டார். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை துவங்கியுள்ள விஜய் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் களமிறங்க உள்ளார். அதற்கு முன் கட்சியின் பெயர் மற்றும் கொடியை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை துவக்கியுள்ளார். அதன் ஒரு பகுதியாக இன்று பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் கட்சி கொடி அறிமுகம் செய்யப்பட்டது. சென்னை பனையூரில் அமைந்துள்ள கட்சி கட்சி அலுவலகத்தில் கொடியேற்றி வைத்த விஜய் கட்சியின் கொள்கைகள், எதிர்கால திட்டங்கள் அடங்கிய பாடலையும் வெளியிட்டார். சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் தனியார் கால் சென்டரில் உளவு மற்றும் தகவல் தொடர்புத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். தனியார் கால் சென்டரில் சிம் கார்டுகளை சட்டவிரோதமாக பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக பயன்படுத்திய SIM tools box eighty three கணினிகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். ஆயிரம் விளக்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து கால் சென்டர் உரிமையாளர் உட்பட இரண்டு பேரை தேடி வருகின்றனர். வருவாய் இழப்பை தடுக்க ஒரு கடையில் இரு மின் இணைப்புகள் இருந்தால் அவற்றை ஒரே இணைப்பாக ஒருங்கிணைத்து ஒரே மின்கட்டணமாக கணக்கிடுமாறு பொறியாளர்களை மின்வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. தமிழக மின்வாரியம் வீடுகளுக்கு நூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்குகிறது. ஒரு வீடு ஒரு கடைக்கு ஒரு மின் இணைப்பு வழங்கப்படும். சிலர் அதிக மின் கட்டணம் செலுத்துவதை தவிர்க்க ஒரே வீடு, கடை, வணிக நிறுவனம் போன்றவற்றிற்கு முறைகேடாக இரண்டு மூன்று மின் இணைப்புகளை தனித்தனியே பெற்றுள்ளனர். இதனால் ஒவ்வொரு மீட்டரிலும் குறைந்த அளவு மின் பயன்பாடு பதிவு ஆவதால் அதற்கு ஏற்ப மின் கட்டணம் குறைவாக வருகிறது. இது மின் வாரியத்திற்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்துகிறது. முறைகேடாக மின் இணைப்பு வழங்கியதற்கு வாரியத்தில் பணிபுரியும் சிலரும் உடந்தையாக இருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது வருவாய் இழப்பை தவிர்க்கும் நடவடிக்கையில் மின் வாரியம் ஈடுபட்டுள்ளது. வீடு, கடை, வணிக நிறுவனம் போன்றவற்றில் ஆய்வு செய்து ஒரே பிரிவுக்கு அதிக மின் இணைப்பு பெற்று இருந்தால் அவற்றை ஒரே இணைப்பாக ஒருங்கிணைத்து ஒரே கட்டணம் கணக்கிடுமாறு பொறியாளர்களுக்கு மின்வாரியம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் இதுவரை யாருக்கும் குரங்கு அம்மை நோய் கண்டறியப்படவில்லை. புதிதாக கண்டறியப்பட்டால் உடனடியாக தனிமைப்படுத்தி கொரோனா காலத்தில் கடைபிடிக்கப்பட்ட நடைமுறை மேற்கொள்ளப்படும் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள எம்பிபிஎஸ், பிடிஎஸ் மருத்துவ படிப்புக்கு பொது பிரிவு கவுன்சிலிங் ஆன்லைனில் நேற்று துவங்கியது. மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் ராணுவ வீரர்களின் வாரிசுகள், விளையாட்டு வீரர் ஆகிய சிறப்பு பிரிவினர் ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான நேரடி கவுன்சிலிங் சென்னை ஓமந்தூரார் அரசு பல்நோக்கு மருத்துவமனை வளாகத்தில் இன்று காலை எட்டு மணிக்கு துவங்கியது.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நகர்ந்துள்ளதால் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக்கின் சகோதரர் முகமது சலீமிடம் அமலாக்கத்துறை நடத்திய விசாரணை நிறைவு பெற்றதை அடுத்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவரை செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காலமுறை ஊதியம் கோரி சென்னை டி எம் எஸ் வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இதனால் அண்ணா சாலையில் அமர்ந்து சிலர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தமிழகத்தில் தொழில் துவக்கியுள்ள முதலீட்டாளர்கள் மற்ற தொழில் நிறுவனங்களையும் அழைத்து வாருங்கள், தமிழக அரசின் தொழில்துறை தூதுவர்களாக எல்லோரும் மாற வேண்டும் என்று முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். தமிழகம் முழுவதும் நீர்நிலைகள், அரசு நிலங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற அரசு எடுத்த நடவடிக்கை குறித்து அறிக்கை அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தில் உள்ள இந்திய கடலோர காவல் படையினர் மன்னார் வளைகுடா பாக் நீரிணைப்பு பகுதிகளில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது மண்டபம் கடல் பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் நின்று கொண்டிருந்த நாட்டுப்படகை சோதனையிட்டனர். அந்த படகில் அரசால் தடை செய்யப்பட்ட நானூற்று ஐம்பது கிலோ கடல் அட்டைகளை பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. இதை கடலோர காவல்படை வீரர்கள் கைப்பற்றி விசாரணை நடத்தினர். இதன் சர்வதேச மதிப்பு ஒன்று புள்ளி எட்டு கோடி ரூபாய் ஆகும். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்கிறார். இந்த பயணத்தின் போது அமெரிக்காவிடம் இருந்து எம் கியூ நைன் பி ரக முப்பத்து ஓரு நவீன ட்ரோன்களை கொள்முதல் செய்யவும் இந்தியா திட்டமிட்டுள்ளது. ராஜ்நாத் சிங்கின் நான்கு நாள் பயணத்தில் இந்தியா அமெரிக்கா இடையிலான நல்லுறவை மேம்படுத்துவது மற்றும் சர்வதேச விவகாரங்களில் ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து விவாதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. மகாராஷ்டிர மாநிலத்தில் மழலையர் பள்ளியில் பெண் குழந்தைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் அளிக்கப்பட்டதற்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தில் நிகழ்ந்த வன்முறை தொடர்பாக எழுபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதானியை பாதுகாக்கும் மோடி அரசின் முயற்சியை நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையால் மட்டுமே தடுக்க முடியும் என்று அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் சமூக ஊடகம் மற்றும் டிஜிட்டல் தளங்கள் பிரிவின் தலைவர் சுப்ரியா ஷிரினேட் தெரிவித்துள்ளார்.